அப்பொழுது வீடணனை பார்த்து கேட்டான், இது எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டான். அப்ப சொன்னான் வீடணன், அவனுடைய தலை சிவனையே வணங்கிய தலை, அதற்கு அழிவில்லை, அது முளைத்து கொண்டே இருந்தது. கைகள் சிவனையே வணங்கிய கைகள், அது முளைத்து கொண்டே இருந்தது. கால்கள் சிவன் இருந்த கைலாய மலையை நோக்கியே நடந்த கால்கள், அது முளைத்து கொண்டே இருந்தது. ஆனால் சிவன் இருக்க வேண்டிய இதயத்தில் சிவனுக்கு பதிலாக சீதை இருந்தால் அதனால் அவன் மடிந்தான். பெண்ணாசை அவனை பாவம் உடையவனாக மாற்றிவிடும். அந்த ஆசை, மண்ணாசை கொலை. மகாபாரத யுத்தம் அண்ணன் தம்பிகளை பங்காளிகளாக மாற்றியது. துரியோதனன், இவர் பாரதி சொல்றாரு, ஐயோ ஏழையாகி இரங்கலுற்றான், பிச்சைக்காரன் ஆயிட்டான்டா. பணக்காரனா இருக்கிறது முக்கியம் இல்லைங்க, எவ்வளவு கோடி கணக்குல பணம் வச்சிருக்கலாம். செல்வந்தனா இருக்கிறது முக்கிய சாதாரண விஷயம். செல்வந்தனாக இருப்பது முக்கியம் இல்லை, பணக்காரனாக இருப்பது முக்கியம் இல்லை, பணக்காரத்தனம் இருக்கணும் அவங்ககிட்ட. நிறைய பணம் வச்சிருப்பான், ஒரு 10 பைசா எடுத்து நீட்ட மாட்டான், பணக்காரத்தனம். பிச்சைக்காரனா இருப்பான், அவங்ககிட்ட ஒரு பணக்காரத்தனம் இருக்கும் பாருங்க. ஒரு அரசன், பெரிய அரசன், காட்டுக்கு போனா தண்ணி தாகம் எடுத்தது, ரொம்ப கடுமையான தண்ணி தாகம். என்னடா பண்றதுன்னு அப்படியே தேடிக்கிட்டு இருந்தான். ஒரு இடத்துல ஒரு குருடன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அவங்கிட்ட அங்க போனா, பக்கம் தான் போனா, அந்த குருடன் சொன்னான், ஆஹா அரசை வாருங்கள் வாருங்கள்னா. என்னடா நீ குருடன், உனக்கு எப்படா கண்ணு தெரியாதவனுக்கு நான் அரசன்னு தெரிஞ்சது? இல்லை, உங்களுடைய நறுமணம், நடை, உடை, பாவனை, இந்த சத்தத்தை தான் கேட்டு நீங்க அரசன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா. அப்படியா, நீங்கள் ரொம்ப தாகமா இருக்கீங்களான்னு கேட்டான் குருடன். தண்ணி தாகமா இருக்கீங்களா? அதை எப்படி கண்டுபிடிச்ச? எல்லாம் என் உணர்வு, என் மன உணர்வு என்னை எனக்கு சொல்லுகிறது, மன உணர்வு. அப்படியா, தண்ணி எங்க இருக்கு? இங்கிருந்து ஒரு காத தூரம் போங்க, அங்க ஒரு குளம் இருக்கு, தண்ணி இருக்கு, குடிங்கன்னா. தண்ணி குடிச்சிட்டு வந்தான். குடிச்சிட்டு வந்துட்டு ராஜா சொன்னா, அப்பா இவ்வளவு பெரிய அதிபுத்திசாலியா இருக்க, கண்ணு தெரியலனாலும் உனக்கு நிறைய மன எழுச்சி இருக்கு, நீ என்னோட அரண்மனையில வந்து தினமும் இரு, உனக்கு தினமும் ஒரு சோற்று உருண்டை பரிசாக கொடுக்கப்படும், தினமும் ஒரு சோற்று உருண்டை. ராஜா சொல்லிட்டான். சரின்னு கண்ணு தெரியாதவரும் போயிட்டார். திடீர்னு ஒரு நாள் ராஜா அரண்மனைக்கு ஒரு வைர வியாபாரி வந்தார். வைரத்தெல்லாம் எடுத்து வச்சு பணம் சொன்னாரு, ராஜா இந்த வைரத்தினுடைய மதிப்பு பல கோடி, இதுக்கு நீங்க வந்து ஒரு இவ்வளவு இத்தனை லட்சம் வராகன்கள் வேணும் அப்படின்னு பேரம் பேசிக்கிட்டு இருந்தார். அப்ப இந்த பார்வை இல்லாதவர் அரசரை கூப்பிட்டு தனியா சொன்னார், அரசே இது போலி வைரம், வாங்காதீங்க. எப்படி நான் இதை கண்டுபிடிச்சேனார்? நான் கையில வச்சு பார்த்தா அதுல உயிரோட்டம் இல்லை, நீரோட்டம் இல்லை அப்படின்னு சொன்னார். அது உண்மையிலே போலின்னு பொற்கொள்ளர்கள் எல்லாம் வச்சு அரசன் கண்டுபிடிச்சார். ஆஹா, இவ்வளவு அற்புதமான எப்படா கண்டுபிடிச்ச, சிறப்பா இருக்கு, இனிமேல் இன்றிலிருந்து உனக்கு 2 சோற்று உருண்டை. எத்தனை சோத்து உருண்டை? 2 சோத்து உருண்டை உனக்கு இனிமே கிடைக்க போகுது.
மூணாவது ஒரு நாள் ராஜா சாப்பிடலான்னு உட்கார்ந்தார். சாப்பிட்றதுக்கு உணவு எடுக்க போனார். அப்ப அந்த பார்வையற்ற அந்த புத்திசாலி சொன்னார், அரசே இதுல விஷம் இருக்கு, நீங்க சாப்பிடாதீங்கன்னார். அதே மாதிரி பரிசோதனை பண்ணார். அதுல விஷம் எதிரி நாட்டு அரசன் கலந்திருந்தான். கண்டுபிடிச்சார். இன்றிலிருந்து உனக்கு 3 சோற்று உருண்டை, 2 3 எப்படா இப்படிலாம் கண்டுபிடிக்கிறான்னு ராஜாவுக்கு அதிசயமாகி அவனை கூப்பிட்டு, என் உயிரையே காப்பாற்றி விட்டாய், இதையெல்லாம் நீ எப்படி கண்டுபிடிக்கிறாய்? உன்னை போன்ற ஒரு அரசனை, உன்னை போன்ற ஒரு புத்திசாலியவே பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னப்ப அவன், உங்களை பற்றி எனக்கு ஒரு ரகசியம் தெரியும்னா. யாரு? அந்த கண்ணு தெரியாதவர். எப்படி அப்பா சொல்ற? அரசே, நீங்கள் நிச்சயமாக ஒரு பிச்சைக்காரியின் பிள்ளையாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னா. அந்த யாரு? கண்ணு தெரியாதவர். ராஜாவுக்கு நிச்சயமாக நீங்கள் ஒரு பிச்சைக்காரியின் பிள்ளைதான், நீங்கள் வேண்டுமானால் நீங்கள் ஆலோசனை செய்து விசாரித்து பாருங்கள். உடனே ராஜா ஒரு டீமை, அதுக்குன்னு ஒரு டீமை உருவாக்கி, ஒன் மேன், நான் ஒண்ணு சொன்னேன், எங்க ஒரு குழுவை உருவாக்கி தேட சொன்னார். எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி கடைசீட்ல உண்மையை கண்டுபிடிக்க முடியல. ராஜ மாதா கிட்ட போய் தோண்டி துருவி விசாரிச்சா அப்ப ராஜமாதா சொன்னாரு, நீண்ட நாட்கள் எனக்கு பிள்ளை இல்லை, அதனால் ராஜா என்னை விரட்டி அடித்தார். விரட்டி அடித்து போன உடனேயே அங்கே வந்து என்னுடைய அரண்மனைக்கு வெளியே ஒரு பிச்சைக்காரி நிறைமாத கர்ப்பிணியாக, அந்த மாதம் தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தால், நான் சென்ற நேரமும் அவள் கரு உண்டான நேரமும் ஒன்றாக இருந்தது. அதனால் போன உடனேயே நான் ஒரு தகவலை தெரிவித்து இந்த மாதிரி நான் கரு உண்டாயிருக்கிறேன் என்று சொல்லி 9 மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்து ஒரு கர்ப்பவதி போலவே நடித்து அந்த பிச்சைக்காரியினுடைய பிள்ளையை நான் வாங்கி அதை என் பிள்ளையாக கொண்டு வந்து அரசனிடம் காண்பித்து, அந்த பிள்ளை தானப்பா நீ, அந்த பிச்சைக்காரி பெற்றெடுத்த பிள்ளை தானப்பா நீ அப்படின்னு அந்த ராஜமாதா உண்மையை சொல்லிட்டா. அப்ப ஆச்சரியப்பட்டு அந்த அரசன் வந்து அந்த கண் தெரியாத பார்வையற்றவர்கிட்ட சொன்னார், அப்பா நீ இவ்வளவு அதிபுத்திசாலித்தனமாக இருக்கிறாய், என்னை பிச்சைக்காரியின் பிள்ளை என்று எப்படி கண்டுபிடித்தாய்? அரசே, தண்ணீர் தாகத்தில் நீங்கள் தவித்த பொழுது உண்மையிலேயே நீங்கள் அரசனாக இருந்திருந்தால் எனக்கு அந்த நேரத்தில் ஒரு முத்து மாலையோ நவரத்தன மாலையோ கொடுத்திருப்பீர்கள். அப்பொழுதும் சோற்று உருண்டையே சொன்னீர்கள். ஒரு வைர வியாபாரி வந்து மதிப்புடைய வைரத்தை கோடிக்கணக்கில் இழக்க இருந்தீர்கள், அப்பொழுதும் உங்களை காப்பாற்றினீர்கள், அப்பொழுதும் சோற்று உருண்டையவே நீங்கள் பரிசாக சொன்னீர்கள். மூன்றாவது உயிரை காப்பாற்றிய பொழுதும் நீங்கள் சோற்று உருண்டையவே பரிசாக சொன்னீர்கள். ஆக நீங்கள் நிச்சயமாக நீங்கள் ஒரு பிச்சைக்காரியின் பிள்ளையாகத்தான் இருக்க முடியும் என்று நான் முடிவெடுத்தேன். ராஜா கிட்ட ஒரு பிச்சைக்காரத்தனம் இருந்தது பாருங்க. பணக்காரனா இருக்கிறது பெருசு இல்லை. திடீர்னு கோடீஸ்வரன் ஆனவன் பிச்சைக்காரனா இருந்து கோடீஸ்வரன் ஆனதுனால் பிச்சைக்காரத்தனம் இருக்கும்.
அதெல்லாம் சொன்னாரு, ஏழையாகி இரங்கலுற்றான். இவ்வளவு சொத்து சோகத்தை வச்சுக்கிட்டு இந்த பாண்டவர்கள் பாவம் வச்சிருக்கிற கொஞ்ச இடத்த அந்த விதுரன் வந்து கெஞ்சறான். டே 5 வீடு கூடுறா, 5 வீடு, 5 வீடு மட்டும் கொடு போதும். அதுக்கு கூட அவனுக்கு மனசு வரல. விதுரன் வந்து சொன்ன, காடுரைந்து பின்னே கரைந்துரைந்தால் உங்களுக்கு நாடு தருவேன் என்று நா புரண்டால் கோடிகளை கொள்ளாது உலகம் குறுகால் திரு என்றும் நல்லோர் தக்கோர் நமை. ஒருவன் கொடுத்த வாக்குறுதியை கெடுத்தால், சொன்ன சொல்லை தொலைத்தால் திருமகள் வெறுமகளாக கூட வந்தடைய மாட்டார். சான்றோர்களும் ஆன்றோர்களும் மதிக்க மாட்டார்கள். இந்த கஞ்சத்தனத்தை நீ விட்டு ஒழிப்பாயாகன்னு விதுரன் சொன்னான். கேட்கல. மண்ணாசை வந்துச்சுன்னா, பொன்னாசை வந்துச்சுன்னா, தங்கம் வந்துச்சுன்னா, டைம் ஆயிடுச்சா தம்பி? நான் பாட்டுக்கு 9 தாண்டியும் 8 தான். நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, ஆசைக்கு தான் வந்திருக்கிறோம். பொன்னாசை வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா கொலை விடும். அதுவும் ஒரு காட்டுக்குள்ளார இருந்து ஒரு ஞானி ஓடி வர்றார் வெளியில. ஐயோ ஆட்கொள்ளி இருக்குதே, ஆட்கொள்ளி இருக்குதேன்னு கத்திக்கிட்டே வெளியே ஓடி வர்றார். அப்ப 2 பேரும் அந்த காட்டுக்குள்ளார போறாங்க. காட்டுக்குள்ளார ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி இருக்கு. அந்த பள்ளத்துக்குள்ளார ஒரு பெரிய தங்க பானை, அந்த தங்கப்பானை நிறைய பொற்காசுகள் இருக்கு. இந்த 2 பேரும் பார்த்தாங்க, ஆஹா பொற்காசுகள் இருக்கே, தங்க பானை இருக்கேன்னு சொல்லி காலையில போனவங்க கஷ்டப்பட்டு பானையை மேல தூக்கி பொற்காசுகளை சரிசமமா பிரிச்சுக்கிட்டாங்க. அது 12 மணிக்கு முடிஞ்சிருச்சு. காலையில போனவங்களுக்கு மத்தியானம் 12 மணிக்கு எது முடிஞ்சிருச்சு? பொற்காசுகளை பங்கிட்டுக் கொள்வது முடிஞ்சு போச்சு. இப்ப பிரச்சனை அதோட முடிஞ்சுதானா? முடியல. என்ன, இந்த பானையை யார் பங்கிட்டுக் கொள்வது? சண்டை ஆரம்பிச்சிருச்சு. ஒருத்தன் சொன்னா நான் தான் முதல்ல பார்த்தேன், இன்னொருத்தன் சொன்னா நான் தான் முதல்ல பார்த்தேன். 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. சண்டை 6 மணி வரை ஓயவே இல்லை. 6 மணிக்கு மேல ஒரு முடிவு தெரிஞ்சது. என்னன்னா, இந்த பானையை வந்து 2 பேரும் வச்சுக்க முடியாது, அதனால இதை வித்து அந்த பானையில வர்ற காசை பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த காலையில 6 மணிக்கு ஆரம்பித்த இந்த பிரச்சனை எப்ப முடிஞ்சது? சாயந்தரம் 6 மணிக்கு. இந்த 6 மணி வரைக்கும் என்ன நடந்தது நடுவுல அப்படின்னா, பசி, தாகம், தூக்கம், சோர்வு எல்லாத்தையும் மறந்துட்டான். இந்த கல்லாவில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு பசிக்காது பார்த்தீங்கன்னா, ஏன்னா பணம் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறோம்ல. கடையில கல்லாவில் பணத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குன்னா வீட்டுல இருந்து போன் வரும், உங்களுக்கு கடைக்கு போயிட்டா பசி கூட தெரியறதில்ல. மேட்ரு தான் வாங்கி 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 கல்லாவில் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால பசி எடுக்காது, தாகம் வராது. இதை பார்க்குறமே, பார்த்தால் பசி தீரும். இப்ப இவங்களுக்கு 6 மணி வரைக்கும் என்ன வரல? யாராவது கல்லால உட்காந்துருக்கோம், தயவு செஞ்சு என்னை தப்பா நினைச்சிக்காதீங்க, உண்மையை தான் சொல்றேன். உண்மையா பொய்யா? பொய்னா சொல்லுங்க, நான் அதை இனிமே சொல்ல. ஐயா நீங்க சொல்லுங்க, பெரியவங்க நீங்க, உண்மையா பொய்யாங்கய்யா? செட்டியார் பாருங்க, கடையில மளிகை கடையில உட்காந்துருக்கிற செட்டியார் எதை பத்தியும் கவலைப்படாம வாங்கி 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 போட்டுருப்பார். இப்ப 6 மணிக்கு மேலைக்கு தான் அவங்களுக்கு ஐயோ நம்ம சாப்பிடலையேன்ற எண்ணம் வந்துச்சு. இப்போ ஒருத்தன் சொன்னா, நம்ம 2 பேரும் சாப்பிட போக முடியாது, நீ பானையை பார்த்துக்கோ, பொற்காசை பார்த்துக்கோ, நான் போய் சாப்பாடு வாங்க போறேன்ட்டு சாப்பாடு வாங்க போனான். வாங்க போனவன் சாப்பாடு நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு அவனுக்கு சாப்பாடு ஒரு பொட்டலம் கட்டிக்கிட்டு வர்ற வழியில தான் யோசனை பண்ணான், அந்த அவ்வளவு பொற்காசுகளையும் அவனுக்கே கொடுக்கறதா அப்படின்னு யோசனை பண்ணி அந்த உணவுல விஷத்தை கலந்தான். விஷத்தை கலந்து எடுத்துட்டு வந்தான். இங்க பானையை காவல் காத்துட்டு இருந்தவன் யோசிச்சான், இவ்வளவு பொற்காசுகளையும் நாம பங்கிட்டு கொடுக்கறதா, இதை நாமளே வச்சுக்கிட்டா என்ன பண்றதுன்னு அவன் நல்ல ஒரு கம்பை ரெடி பண்ணி கூராக்கி நல்ல ஷார்ப்பா அப்படியே பக்கத்துல வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான். வந்தவன் உணவு பொட்டலத்தை இவன் கையில கொடுத்தானோ இல்லையே, நறுக்குன்னு ஒரே ஏத்து ஏத்துனா அவன் கீழே விழுந்து இறந்துட்டான். கீழே விழுந்து இறந்த உடனே இவன் பசியில அவசர அவசரமா அவன் கொண்டு வந்த உணவை பிரிச்சு சாப்பிட்டான். இவனும் செத்தான், 2 பேருமே செத்தான். இந்த போனாரே முதல் நாள் ஒரு ஞானி, இப்ப ராத்திரி 6:30 மணி 7 மணிக்கு மேட்டர் 2 பேத்துக்கும் முடிஞ்சிருச்சு. திரும்பவும் அந்த காட்டுக்குள்ளார ஞானி வரார். ஐயையோ, 2 பேரை ஆட்கொள்ளி தின்று விட்டதே, இன்னும் எத்தனை பேரை தின்னப் போகிறதோ. இதுதான். அப்ப ஆசை பாவங்களுக்கு வழிகோலும், ஆசை பாவங்களை உருவாக்கும். அது பெண்ணாசை மண்ணாசை என்று நிறைய ஆசைகளாக அது நீள்கிறது. சரி, இந்த ஆசையை போக்குறதுக்கு என்ன வழி இருக்கு? ஆசையை எப்படி போக்குறது? குரங்கு வரும் தோட்டமடி பழத்தோட்டம், வண்டு வரும் தோட்டமடி மலர் தோட்டம், மனிதனுக்கு வேண்டுமடி மனத்தோட்டம், அந்த மனிதன் விளையாடும் இடம் பணத்தோட்டம், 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 மனத்தோட்டம் வேண்டுமென்று மாயவனார் கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதேயடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதேயடி. ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும் காசாசை போகாதடி முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடினா. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவல்ல போய் விழுந்தாருன்னா.
இப்ப இந்த ஆசையை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒரே வழி, செல்வம் என்பதே சிந்தையின் நிறைவு. ஒன்றன் கூறாடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கைன்னு சொன்னனே அந்ததான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். செல்வம் என்பதே சிந்தையின் நிறைவுன்றதுக்கு ஒரு உதாரணம். வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தமிழன் சுதேசி கப்பல் இயக்கத்தை உருவாக்கிட்டாருங்க. நல்லா கவனிங்க. அவங்க மனைவி மீனாட்சி அம்மை, அந்த அம்மா ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டு பெண், செல்வ சீமாட்டியினுடைய மகள். இந்த சுதேசி கப்பல் இயக்கத்துக்காக என்ன பண்ணார், வீட்டில இருந்த எல்லாவற்றையும் நவரத்தினங்கள் செல்வம் எல்லாத்தையும் அந்த அம்மா சந்தன பெட்டியில் தங்க ஜரிகை இழைத்த பட்டு புடவைகள் வைத்திருந்தவள். சந்தன ஊஞ்சலிலே வெள்ளி சங்கிலி பொருத்தப்பட்ட ஊஞ்சலில் ஆடியவள். அப்படிப்பட்ட ஒரு செல்வ சீமாட்டி எல்லாத்தையும் சுதேசி கப்பல் இயக்கத்துக்கு போட்டார். அந்த அம்மா எதுவுமே இல்லாம ஒன்று குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இரட்டை ஆயுள் தண்டனை யாருக்கு? வஉசிக்கு இரட்டை ஆயுள். இந்திய வரலாற்றிலேயே ஒரே நேரத்துல இரட்டை ஆயுள் தண்டனை. நான் ஏதோ இதிகாசத்துல எல்லாம் சொன்னா உங்களுக்கு அவ்வளவா சுகப்படாது, அதுக்குதான் நான் நடைமுறை வாழ்க்கையிலே சொல்றேன். இந்திய வரலாற்றுல இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற ஒரே சுதந்திர போராட்ட தமிழகத்து வீரர், இந்திய வீரர் வஉசி மட்டும்தான். நீதிமன்றத்துல நீதிபதி இரட்டை ஆயுள் தண்டனைன்னு சொன்ன உடனேயே அவருடைய தம்பி ஆறுமுகத்துக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. அந்த நீதிமன்றத்தின் சுவர்கள்ல போய் அவர் முட்டிக்கிட்டார். அண்ணா சிதம்பரண்ணா சிதம்பரண்ணா. அதை தவிர அவர் கடைசி வரைக்கும் எதுவுமே பேசல. சிதம்பரண்ணா சிதம்பரம் அண்ணா என்று அவர் அந்த நீதிமன்றத்தினுடைய சுவர்களில் முட்டிக்கொண்டு அந்த ஆறுமுகம் அழுதார். அந்த நேரத்தில் வஉசி நீதிமன்றத்திலே ஒரே ஒரு கோரிக்கை தான் வைத்தார். யாராவது என் தம்பி ஆறுமுகத்திற்கு வைத்தியம் பார்த்து அவருடைய புத்தி சுவாதீனத்தை, அந்த நோயை தீர்த்து விடுங்கள், நான் நீதிமன்றத்திலிருந்து சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் அந்த கடனை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். ஒருவர் கூட உதவி செய்யவில்லை. கடைசியில் பைத்தியமாகவே இறந்து போனார் ஆறுமுகம். ஒருவேளை அன்றைக்கு மணிவண்ணன் ஐயா போன்றவர்கள் இருந்திருந்தால் ஆறுமுகத்தை பிழைக்க வைத்திருப்பார்கள். இரட்டை ஆயுள் தண்டனை, சிறைச்சாலைக்கு போயிட்டார்.
அவருடைய மனைவி மீனாட்சி அம்மைக்கு இந்த தகவல் போய் சேருவதற்கே பல மாதங்கள் ஆனது. ஒட்டப்பிடாரத்தில் இருக்கிறாள். சேலம் சிறைச்சாலையில் வஉசி அடைக்கப்படுகிறார். அவரை பார்ப்பதற்காக மீனாட்சி அங்கே இருந்து கிளம்புகிறாள். கிளம்புகின்ற பொழுது கையில் பணம் இல்லை, தலையில் எண்ணெய் இல்லை, உடலில் காலில் செருப்பில்லை, கிழிந்த ஆடை, ஒடுங்கி போன கன்னங்கள், ஒட்டிய வயிறு, பசியோடு, கண்களில் ஏக்கத்தோடு, கண்ணீரோடு, தாகத்தோடு, வண்ணச் சீரடி மண்மகள் அறிந்திலள் என்று வீட்டை விட்டு வெளியே வராத அந்த மீனாட்சி அம்மை அங்கே ஒட்டப்பிடாரத்திலிருந்து கிளம்புகிறாள். தன் கணவர் வஉசியை பார்ப்பதற்காக சேலத்தை நோக்கி பல நாட்கள் நடந்து, மாட்டு வண்டி பிடித்து, குதிரை வண்டி பிடித்து நடந்து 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 பல நாட்கள் கழித்து சேலம் சிறைச்சாலைக்கு வருகிறாள். அதற்குள் அவரை கோவை சிறைச்சாலைக்கு மாற்றி விடுகிறார்கள். நினைத்து கூட பார்க்க முடியாத வரலாற்று பக்கங்கள் அன்பிற்கினியவர்களே. எல்லாவற்றையும் துறந்து விட்டாள் ஒரு பெண். அங்கிருந்து திரும்பவும் கோவை சிறைக்கு போகிறாள். அங்கே போய் சேருவதற்குள் அவள் பட்ட பாடுகளின் அளவு வார்த்தைகளினால் சொல்லிவிட முடியாது. சிறைச்சாலையின் வெளியே ஒரு பைத்தியக்காரியை போல, ஒரு பிச்சைக்காரியை போல அழுக்கடைந்து உண்ணாது உறங்காது கிழிந்த ஆடையோடு ஐயா ஐயா என்று அவள் அலறிக் கொண்டிருந்ததை பார்த்து நிறைய பேர் பைத்தியக்காரி என்றுதான் கருதினார்கள். அந்த நேரத்தில் யாரோ ஒருவர் வந்து அவளை யாரென்று விசாரித்து, ஐயகோ வஉசியின் மனைவி மீனாட்சி அம்மைக்கா இந்த நிலைமை என்று கண்ணீரோடு அந்த யாரோ ஒரு புண்ணியவான் மீனாட்சி அம்மைக்காக மனு போட்டு வஉசியை பார்ப்பதற்கு சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்தார். அந்த யாரோ ஒருவருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் இன்றும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். யாரோ ஒருவர். உள்ளே மீனாட்சி போனால் வஉசி கம்பிகளுக்கு அங்கே இங்கே, இவள் இங்கே. வஉசி நைந்து போய் நிற்கிறாள். வஉசியை மீனாட்சிக்கு அடையாளம் தெரியவில்லை, மீனாட்சிக்கு வஉசியை அடையாளம் தெரியவில்லை. இரண்டு பேரும் நிறம் மாறி இருந்தார்கள், அடையாளம் மாறி இருந்தார்கள். ஐயா என்று இவள் ஈன குரலில் அழைத்தால், மீனா ஏன் தாயி நீ இங்கே வந்தாய் என்று கேட்டார் வஉசி. அப்பொழுது மீனா சொன்னாள், ஐயா இரட்டை ஆயுள் தண்டனை என்று சொல்கிறார்கள், நீங்கள் வெளியே வரும்போது நான் உயிரோடு இருப்பேனா இல்லையா என்று தெரியாது. கடைசி முறையாக தாலி கட்டிய உங்கள் கரங்களை தொட்டு பார்த்துவிட்டு ஒரே ஒரு முறை உங்களை கண்களால் படம் பிடித்து என் மனதிற்குள் ஆலயத்தில் இறைவனாக வைத்துக் கொள்ளலாம் என்று உங்களை பார்ப்பதற்கு வந்தேன் என்று வஉசியிடம் மீனாட்சி சொன்னால். அப்போது கண்ணீரை துடைத்துக்கொள் மீனாட்சி, கண்ணீரை துடைத்துக்கொள். ஐயா, கையை கொடுங்கள், தொட்டு பார்த்து விட்டு போகிறேன் என்று மீனாட்சி கேட்டால், இல்லை, கை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன். இவள் அடம் பிடித்தாள். ஆங்கிலேயர்கள் வெளியே பிடித்து இழுத்தார்கள் மீனாட்சி. அந்த நேரத்தில் அவள் கரம் நீட்டச் சொல்லி கதறியதை பார்த்து வஉசி வேறு வழியின்றி கரங்களை நீட்டினார். கரமெல்லாம் செக்கிழுத்து செக்கிழுத்து புண்ணாக அழுகி அங்கே ரத்தமும் சீழும் ஒழுகி கொண்டிருந்தது. அந்த காட்சியை பார்த்துவிட்டு மயங்கி விழுந்தாள். மீனாட்சியை தண்ணீரை தெளித்து எழுப்பினார்கள். அப்பொழுது வஉசி சொன்னார், மீனா, கண்ணீரை துடைத்துக்கொள், அழாதே அழாதே, கவலைப்படாதே, இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்துவிடும். கண்ணீரை துடைத்துக்கொள், இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்துவிடும். ஐயா, நான் கவலைப்படவில்லை, நீங்கள் செக்கிழுக்கிறீர்களே ஐயா, கொஞ்சம் மட்டும் வஉசி அன்றைக்கு ஆங்கிலேயர்களோடு சமரசம் செய்து கொண்டு வக்கீல் தொழிலில் ஈடுபட்டிருந்தாரே, ஆனால் அவரை போல பணக்காரர் இந்த உலகத்தில் இல்லை. சமரசம் செய்து கொள்ளாமல் தியாகத்தின் சொரூபமாக எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மீனாவை பார்த்து சொன்னாள், தாயி மீனா, கண்ணீரை துடைத்துக்கொள், கவலைப்படாதே கவலைப்படாதே, கண்ணீரை துடைத்துக்கொள், நான் செக்கிழுக்கிறேன் என்று நினைத்தான் நீ கவலைப்படுகிறாய், செக்கிழுக்கவில்லை, பாரத மாதாவின் தேரை இழுப்பதாக நினைத்துக் கொண்டு நான் செக்கிழுத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படின்னா ஆசையை போக்குவதற்கு ஒரே வழி தியாகம். ஆசையை போக்குவதற்கு என்ன பண்ணணும்? தியாகம் பண்ணணும். இது நடைமுறை உதாரணம். தியாகம் பண்ணணும். நான் தான் அப்படின்ற அந்த கெத்து எல்லாத்தையும் விட்டுறணும். தியாகம்னா என்ன? தியாகம் செய்தோம் என்ற எண்ணத்தையும் சேர்த்து தியாகம் செய்வதுதான் தியாகம். எங்க கர்ச்சிப்ப காணமே, இதை கொஞ்ச நேரத்துல தியாகம் பண்ணிட்டேன் பாருங்க. தியாகம் செய்தோம்ன்ற எண்ணத்தையும் தியாகம் செய்யணும். ஏதாவது ஒண்ணு கொடுக்குறோம்னா கொடுத்தோன்ற எண்ணத்தையும் கொடுத்துடணும். அப்ப ஆசையை ஒழிப்பதற்கான சரியான இடம் எது அப்படின்னா தியாகம் தான். இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு வஉசி நினைக்கவே இல்லை, மீனாட்சியும் நினைக்கவே இல்லை. இந்த ஆசைதான் எண்ணங்களை அதிகரிக்கிறது. இதுக்கு அடுத்தபடியா ஒண்ணு இருக்கு, அது என்ன அப்படின்னா பயம். என்னது? பயம். பயம் எண்ணங்களை அதிகரிக்கிறது. அது என்ன பயம்?
பயத்துக்கு ரெண்டு பயம் இருக்கு, புத்தி கிளேசம், காய கிளேசம். உடலுக்கு வரும் நோய், உள்ளத்திற்கு வரும் நோய். அருணகிரிநாதர் சொல்றார், புத்தி கிளேசம், காய கிளேசம். உடலுக்கும் நோய் வருது, உள்ளத்துக்கும் நோய் வருது. உடலுக்கு நோய் வந்தா உள்ளத்துக்கும் வரும், உள்ளத்துக்கு நோய் வந்தா உடலுக்கும் வரும். இந்த நோய், இந்த பயம், இந்த பயத்திலேயே பெரிய பயம் என்னன்னா மரண பயம். என்ன பயம்? மரண பயம். இதை யாராலையும் போக்க முடியாது. நான் எல்லா மேடையிலையும் சொல்ற மாதிரி இந்த மேடையிலையும் சொல்றேன், மரணத்தை எண்ணி யாரும் கலங்காதீர்கள். மரணத்தை எண்ணி யாரும் கலங்காதீர்கள். ஏனென்றால் அது வரும்பொழுது நாம் இருக்க போவதில்லை, நாம் இருக்கும் வரை அது வரப்போவதில்லை. அதை கண்டு ஏன் பயப்பட வேண்டும்? மரணத்தை கண்டு கவலையப்படாதீங்க. அது நாம இருக்கிற வரைக்கும் அது வராது. அது வரும்போது நாம இருக்க மாட்டோம். இந்த பயம், இந்த பயத்தை யாராலையுமே போக்க முடியாதுங்க. ரொம்ப பெரிய துக்கமே இந்த மரணம் தான். நிறைய பேர்த்த ஆட்டி படைச்சிருக்கு. அழுவாதவனை அழ வச்சிருக்கு, துக்கப்படாதவனை துக்கப்பட வச்சிருக்கு. நம்ம சேலத்துக்கு மாநகராட்சி இருக்கே, அந்த மாநகராட்சிக்கு நகராட்சி, அந்த நகராட்சியா இருக்கும்போது நம்ம ராஜாஜி தான் அந்த கார்பரேஷனுக்கு தலைவரா இருந்தாராம். அப்ப அந்த அங்க இருக்கிற மயானத்துக்கு வந்து ஒரு வேலி போடணும்னு அப்பவே ஒரு பிளான் போட்டு 1 லட்சம் ரூபாய் பட்ஜெட் ஆகும்னு ஒதுக்கி இருக்கிறாங்க கார்பரேஷன்ல. அப்ப ராஜாஜி அதுக்கு கையெழுத்தே போட மாட்டேன்ட்டான். எதுக்கு? மயானத்துக்கு வேலி போடுறதுக்கு மட்டும் ஒத்துக்கவே இல்லையா. ஏங்கய்யா அதுக்கு மட்டும் நீங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு ராஜாஜி கிட்ட போய் அந்த கமிட்டி போய் கேட்கறாங்க, பட்ஜெட் கமிட்டி, ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப ராஜாஜி நகைச்சுவையா சொல்லியிருக்காரு, உயிரோடு இருக்கிறவன் எவனும் உள்ள போக போறதில்ல, உள்ள இருக்கிறவன் எவனும் வெளியே வர போறதில்ல, இதுக்கு ஏன்டா போய் வேலி போடுறீங்க? உள்ள இருக்கிறவன் எவனும் வெளியே வர போறதில்ல, வெளியே இருக்கிறவன் எவனும் உள்ள போக போறதில்ல, இதுக்கு போய் எதுக்கு தேவையில்லாம 1 லட்சம் செலவு பண்ணி காம்பவுண்ட் சுவர் கட்டி என்னத்துக்குடா இது வேலை? இந்த மரணம். குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டு கெட்ட மனிதன் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம். உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா, மனக்கிருக்காலே உளறுவதாலே வந்த லாபம் மதி மந்தமடானும். உனக்கு எதுக்கும் எது சொந்தம் இல்லை.
இந்த இவ்வளவு மரணத்தினுடைய துன்பத்தை கண்ணதாசனுக்கு இதை சொன்னா உங்களுக்கு புரியும். ஏதாவது ஒன்றை மட்டும் தெளிவாவது சொல்லிட்டு போகணும். என்ன தம்பி, இது நிறைய இருக்கு, எதை எதை முடியுமோ அதை சொல்லிட்டு மீதியை அடுத்த முறை. கண்ணதாசனுக்கு பேர குழந்தை பிறந்துச்சு. பஞ்சி அருணாச்சலத்துக்கு பிள்ளை பொண்ணை கொடுத்திருந்தார். பிறந்து 6 மாசம் ஆச்சு, இவர் குழந்தையை போய் பார்க்கவே இல்லை. கார் மவுண்ட் ரோடு வழியா போகுது. இப்ப கார் டிரைவர் சொன்னாரு, அண்ணாச்சி குழந்தை பிறந்து 6 மாசம் ஆச்சு, நம்ம போய் பார்க்கவே இல்லை, இப்ப அந்த வழியா தான் போறோம், குழந்தைய பார்த்துருவோமே அப்படின்னார். சரி காரை விடுறான்னாரு. கார் போய் நின்னுச்சு. கண்ணதாசன் வந்து தன்னோட மக வீட்டு வாசல்ல போய் நிக்குது. உள்ளார போறார். என்னைக்கும் இல்லாத கண்ணதாசன் வீட்டுக்குள்ளார வந்துட்டாரேன்னு, அப்பா வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு ஐயோ அப்பச்சி வந்துட்டார் அப்பச்சி வந்துட்டார்னு வீடே அமளி துமளியாகுது. உள்ளார போனார். குழந்தையை தாமா பார்க்க வந்தேன் அப்படின்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்த்தாரு. குழந்தை தொட்டில்ல தூங்கிட்டு இருந்துச்சு. அவரை பார்த்தவொடனே அந்த குழந்தைய எடுத்து கொடுக்கணும்னு அந்த பொண்ணுக்கு ஆசை. அதை தூங்கிட்டு இருந்ததை தூக்க போனாரு. அப்ப கண்ணதாசன் சொன்னா, தயவு செஞ்சு தூக்காத, அது தூங்கட்டும், அந்த குழந்தை தூங்கட்டும், எழுப்பாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே ஒரு கவிதை பாடினார். அந்த இடத்துலயே அவனை நல்லா கவனிங்க, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும், அன்பு குழந்தை அவன் அரையாண்டு செல்வன் அவன் இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால், காசினினா உலகம், கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள் தான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்றே அலைகின்ற நிலை வருமோ, என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர் அப்படியே.